மார்கழி மாதம் முடிவதற்குள்ள இந்த ஒரு தீபத்தை எப்படியாவது ஏற்றிவிடுங்கள். இந்த தீபம் உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்கும், செல்வ செழிப்பை ஏற்படுத்தும், mahalakshmi யினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். அதாவது வருகின்ற புதன்கிழமை ஜனவரி பதினாலாம் தேதி மார்கழி மாதம் நிறைவடைகின்றது. அதனால அதற்குள்ள எப்பொழுதெல்லாம் இந்த பதிவை நீங்க எப்ப கடைசியா எப்பொழுது பார்க்குறீங்களோ அப்பொழுதே நீங்க இந்த விளக்கை ஏற்ற ஆரம்பிச்சிருங்க. அம்பிகைக்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க, வாசனையான மலர்கள் எல்லாமே வைத்து. அதற்கப்புறமா பூஜை அறையில் இது செய்யக்கூடிய நேரம் காலையில் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே பண்ணுங்க. நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்க மாலை நேரத்தில் தேர்ந்தெடுத்துக்கோங்க, தவறு கிடையாது. ஒரு சின்ன தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க, அதில் மருதாணி இலைகளை பரப்பிக்கோங்க, மேலே கிராம்பு கொஞ்சம் பரப்பிக்கோங்க. அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்து, அது புதிய அகல் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை பழைய அகல் விளக்காக இருந்தாலும் சரி, பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இப்படி நீங்கள் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றும் பொழுது இது உங்களுக்கு mahalakshmi கடாட்சத்தை ஏற்படுத்தும். வீட்டில் வறுமை நீங்கும். முதல்ல தரித்திரம் வீட்டிலேருந்து போகும். தரித்திரம் போனாலே செல்வ செழிப்பு ஏற்படும்.